வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் வைரவ பழனிசாமி. நம்ம வந்து இந்த லாஸ்ட் வீடியோவில் வந்து என்ன மாதிரி கேரியரு நம்ம எப்படி Choose பண்ணணும் அப்படிங்கிற சில ஃபேக்டர்ஸை வந்து ரொம்ப டீட்டெயிலாக நம்ம பேசுகிறோம். அது எவ்வளோ பேருக்கு புரிஞ்சுதுன்னு தெரியல. பட் நம்ம அந்த இதுலேயே சொன்னோம். அந்த வீடியோவில் அடுத்த ஒரு சீரீஸ் நம்ம என்ன பேச போகிறோம்னா, எப்படி ஒரு இன்ஸ்டியூஷன், என்ன ஒரு படிப்பு, எந்த ஒரு கல்லூரி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா, இப்போ ஒரு ஸ்டாண்டர்டாக நம்ம வந்து பார்க்குறது ஐஐஎம் அல்லது ஐஐடி அல்லது நீட் முடிச்சுட்டு வந்து மெடிக்கல் காலேஜு, இதெல்லாம் ஸ்டாண்டர்டாக பசங்க வந்து ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுகிறாங்க. அல்லது ஒரு லா அப்படின்னு சொன்னால் நால்சா இந்த மாதிரி ஏதாவது ஒரு எழுதி, அதே மாதிரி ஐசிஆர் எழுதி, அக்ரிகல்ச்சரு இந்த மாதிரி எக்ஸாம் எழுதி, இப்போ எல்லாம் சியூடியில் வந்துருச்சு, அக்ரிகல்ச்சரும் கொண்டு வந்து ஒரே இதில் ஃபார்மேட்டில் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இப்போ என்னென்னா, எல்லாருக்கும் காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதி தான் ஒரு இடத்துலேருந்து நம்ம உள்ளே போகிறோம். அப்போ நம்ம வந்து என்ன கேரியருங்கிறத நம்ம Choose பண்ணிட்டோம். அப்போ என்ன கேரியர்னு Choose பண்ணதுக்கு அடுத்த நம்மளுடைய முக்கியமான வேலை வந்து என்ன படிப்பு அப்படி தான் Career, ரைட். அதை தாண்டி நம்ம முக்கியமாக பார்க்க போகிறது வந்து எந்த ஒரு இன்ஸ்டியூஷன், நம்ம எங்கே படிக்க போகிறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதில் நம்ம வந்து சில விஷயங்களை வந்து அகாடமிக்கில் இந்த இம்பார்ட்டன்ஸில் வந்து ஒரு ஆல்ஃபபெட்டிக் ஆர்டரில் நம்ம பார்ப்போம். அப்பப்போ ஒரு சில விளக்கங்களையும் நம்ம சொல்லுவோம். ஓகே, அதாவது வந்து நம்ம ஏற்கனவே இந்த விஷயத்தை பேசியிருக்கோம். இப்போ இந்த அகாடமிக் இன்ட்ரெஸ்ட்டு நம்ம க்ரியேட் பண்ணுறது இப்போ வந்து மெடிக்கலா இல்லை இன்ஜினியரிங்கா அல்லது வந்து லாவா அல்லது அக்ரிகல்ச்சரா அப்படிங்கிறது இப்போ நம்ம பேசையில் வந்து நம்ம கேரியரில் அதை ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம எந்த மாதிரி காலேஜு எங்கே படிக்க போகிறோம், நம்மளுடைய ப்ராசஸில் பார்த்துட்டு எங்கே போய் படித்தா நம்மளுடைய கேரியரை வந்து ஒரு சிறப்பாக வைக்க முடியும் அப்படிங்கிறதுக்காகத்தான். ஸோ காலேஜு, அதே மாதிரி என்ன காலேஜில் எந்த University இந்த காலேஜ் வருது, அதுக்கப்புறம் அதனுடைய என்னென்ன பிரச்சனைகள் அல்லது என்னென்ன மாதிரி பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் வந்து நம்ம பார்க்கணும், அதை பார்த்துட்டு அந்த ஒரு இன்ஸ்டியூஷன் நம்ம Choose பண்ணணும் அப்படிங்கிற பற்றி நம்ம பார்க்க இப்போ வந்து நம்ம வந்து டோட்டலாக பேச போகிறோம். ஸோ ரொம்ப முக்கியமாக நம்ம ஃபஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் பார்க்க போகிறது என்னது, இப்போ நம்ம என்ன கேரியர்னு முடிச்சிட்டோம், அதற்கப்புறம் வந்து என்ன அகடமிக் ப்ரோக்ராம் அந்த காலேஜில் நம்ம ஒரு காலேஜை முடிவு பண்ணால் அந்த காலேஜில் நம்ம வந்து படிக்க போகிற பாடம், நம்மளுடைய Career, நம்மளுடைய தொழில், நம்ம என்ன சப்ஜெக்ட் படிக்கணும்னு ஆசைப்பட்டிருக்கோமோ, என்ன Career என்ன ப்ரொஃபஷனுக்கு போகணும்னு ஆசைப்பட்டிருக்கோமோ அதோட அது அலைன் ஆகி இருக்குதா, நம்ம இன்ட்ரெஸ்ட்டும் நம்ம கேரியரும் அதில் மேட்ச் ஆகி வருதா அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். இதை ஞாபகம் வச்சுக்கணும்.
அடுத்த முக்கியமான ஒரு விஷயம் வந்து அகடமிக்ஸ். இது என்ன அகடமிக்ஸில் வந்து நம்ம டிகிரி தவிர, அகடமிக்ஸ் நான் வந்து ஒரு பிஏ படிக்கிறேன், பிஎஸ்சி படிக்கிறேன், ஏதாவது ஒரு சப்ஜெக்ட் படிக்கிறோம் அப்படின்னா அந்த University லேயோ அந்த காலேஜ்லேயோ இது தவிர இன்றைக்குள்ள சூழலில் 2-3 விஷயம் டிகிரி தவிர வேறு என்ன விஷயம் சொல்லிக் கொடுப்பாங்க, வேறு என்ன விஷயம் கிடைக்கும், சரியா? அப்போ நமக்கு இந்த இன்ஸ்டியூஷனில் படித்தோம்னா இந்த டிகிரி கொடுக்குறாங்க இல்லையா, அது தவிர வேறு என்ன அடிஷ்னல் ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் இங்கே நம்ம போய் படிக்க முடியும். நான் நிறைய இடத்துல பேசுகிற ஒரு விஷயம் உண்டு. இன்றைக்கி சாதாரண ஒரு டிகிரி என்பது உங்களுக்கு ஒரு பாஸ்போர்ட், உங்களுக்கு ஸ்கில் அப்படிங்கிறது வந்து ஒரு விசா. அப்போ யோசித்து பாருங்கள், உங்களுடைய பாஸ்போர்ட் வந்து ஒரு டிகிரி, உங்களுடைய விசா உருவாக்குறதுக்கு, ஸ்கில்லை டெவலப் பண்ணுறதுக்கு கல்லூரியும் அந்த University யும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பெரிய ப்ளே பண்ணுது, ஞாபகம் வச்சுக்கணும். இது வந்து குவைட் இன்ட்ரெஸ்டிங். நம்ம நிறைய பேர் இருக்கோம், என்னடா இது அக்செப்டன்ஸ் ரேட்டு. இப்போ நம்ம ஒரு டிகிரின்னு சொல்கிறோம், ஒரு University ன்னு சொல்கிறோம், டோட்டலாக ஒரு பிராண்டில் வந்து இது வந்து மக்கள் மத்தியிலையோ இல்லை பொதுவாகவோ இது வந்து எந்த அளவுக்கு அக்செப்ட் பண்ணுறாங்க, ஒரு University ரைட்டு அல்லது ஒரு காலேஜ் எப்படி இருக்குது, அதை எப்படி நம்ம நினச்ச மாதிரி விஷயமா அப்படிங்க அக்செப்டன்ஸ் ரேட் மக்கள் மத்தியில், பிராண்டு உண்மையிலே அந்த பிராண்டு ஒர்த்தா அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக தெரிய வேண்டும். அடுத்தது நம்ம ஹாஸ்டலில் படிக்க போகிறோம். இன்றைக்கி உள்ள சூழலில் பார்த்தீங்கன்னா லாட்ஜிங். நீங்கள் வந்து இப்போ நாங்கள்லாம் படிக்கிற காலத்தில் வந்து அரசு கல்லூரி நடந்துச்சுன்னா அரசு கல்லூரியில் மாணவர்கள் ஹாஸ்டலில் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இருப்பாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் ஹாஸ்டலில் இருக்கவங்க ரொம்ப ரொம்ப கம்மி. மேக்ஸிமம் பக்கத்தில் உள்ள இடம் எடுத்து அவங்க தனியாக தங்கி சமைச்சு சாப்பிட்றது, இல்லை ஹோட்டலில் சாப்பிட்றது, இந்த மாதிரி வந்துருச்சு. ஸோ உங்களுக்கு நீங்கள் ஒரு இன்ஸ்டியூஷனை தேடுனீங்கன்னா, செலக்ட் பண்ணிங்கன்னா அங்கே என்ன விதமான அக்காமடேஷன் கிடைக்குதோ, நியர்பை எங்கே தங்க முடியும், சரிங்களா, வேறு என்ன அரேஞ்ச்மெண்ட் அங்கே இருக்குது, இது எல்லாமே நம்ம கண்டிப்பாக பார்க்க வேண்டும். ரெண்ட் எவ்வளோ இருக்கும், இதெல்லாம் நம்ம வந்து கால்குலேட் பண்ணி பார்க்கணும். அக்ரெடிட்டேஷன் மக்களே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இதுதான். ஒரு கல்லூரியில் படிக்கிறீங்க, ஒரு University யில் படிக்கிறீங்க, அந்த University க்கு டீம்டு டு பி University, அந்த University க்கு உண்மையிலேயே அக்ரிடேஷன் இருக்கா, உண்மையிலேயே அதனோட லீகல் ஸ்டேட்டஸ் இருக்கா? ஒரு காலேஜ் இருக்குது, அந்த காலேஜுக்கு அப்ரூவல் இருக்குதா? அதை தாண்டி ஒரு கோர்ஸ் படிக்க போகிறீங்க, ஒரு இன்ஸ்டியூஷனுக்கு ஒரு இதுக்கு வெரிஃபை ஆகணும், அதுக்கப்புறம் அந்த கரிக்குலம் நீங்கள் படிக்க போகிறீங்க, இது எல்லாமே வந்து கல்லூரிக்கு அப்ரூவலு, டிகிரிக்கு அப்புறம் ஒரு கல்லூரி இருக்கும், கல்லூரியில் 4 கோர்ஸ் நடக்கும், 4 கோர்ஸில் 2 கோர்ஸ் தான் வந்து அப்ரூவல் கொடுத்துருப்பாங்க. இது யார் அப்ரூவல் கொடுக்குறது? University grants commission, UGC, சரிங்களா? அதான் வந்து பல்கலைக்கழக மானியக்குழு அப்படிங்கிறது, University Grants Commission, UGC. So UGC இதில் நம்ம கொடுத்துருந்தா மட்டும்தான் நம்ம வந்து ஹையர் எஜுகேஷனை வந்து ஒத்துக்க முடியும். இப்போ நிறைய பேர், நிறைய பிள்ளைங்க நம்மளுடைய யூடியூப்லேயோ நம்மளுடைய நிறைய இடத்துல இன்றைக்கி கூட ஒரு குவேரி வந்திருந்தது. இந்த மாதிரி அவங்க வந்து இவ்வளோக்கும் பிஏ இங்கிலீஷ் படிச்சிருக்காங்க, ஆனால் நீங்கள் வந்து சர்வீஸ் எக்ஸாம் எழுத முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அவங்க அந்த டிகிரிக்கு அந்த யூனிவர்சிட்டியில் அப்ரூவல் வாங்கியிருக்க மாட்டாங்க. பிஏ இங்கிலீஷுங்கிறது உலக அறிஞ்ச ஒரு டிகிரி, ஆனால் அந்த பர்டிகுலர் டிகிரிக்கு அந்த பர்டிகுலர் காலேஜில் எந்த University கீழேயாகவோ அல்லது வேறு ஏதாவது ஒரு அப்பலேட் அத்தாரிட்டி கீழேயோ அப்ரூவல் வாங்கியிருக்க மாட்டாங்க. ஸோ ரொம்ப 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 முக்கியம் உங்களுக்கு நீங்கள் வாங்குகிற டிகிரி அக்செப்டன்ஸ் ஆகுமா, கார்பரேஷனில் அப்செக்ட் ஆகுமா, யூனிவர்சிட்டியில் அக்செப்ட் ஆகுமா, பிஎஸ்சி டிஎன்பிஎஸ்சி எழுத முடியுமா, யூபிஎஸ்சி எழுத முடியுமா, காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுத முடியுமா, இது எல்லாத்தையும் பாருங்கள். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அக்ரிடிட்டேஷன். அதை நம்ம வந்து அதனால தான் ஸ்பெஷலாக நம்ம த்ரஸ்ட் கொடுத்து நம்ம பார்க்குறோம், பேசியிருக்கோம். ஓகே, அடுத்தது வந்து அட்மிஷன். இப்போ ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி ரிக்வஸ்ட் இருக்கும், என்னென்ன தேவை, என்னென்ன சர்டிஃபிகேட்டு தேவை அப்படிங்கிறது. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். நார்மலாக ஆல்ரெடி அப்ளிகேஷன் வந்து இந்த வட்டங்கள்லாம் அப்ளை பண்ணியிருப்பாங்க. பட் இது நம்ம வந்து ஒரு பெர்மனெண்ட் அந்த வீடியோ அங்கே இருக்கும், எப்போ எது வேணாலும் ரெஃபரன்ஸ்க்கு நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது நம்ம வந்து we made this now. அடுத்தது நீங்கள் எந்த கேம்பஸில் போய் படிக்க போகிறீங்க, கேம்பஸ் என்விரான்மெண்ட். ஸோ அது எப்படி இருக்கும், உங்களுடைய personal growth and professional growth யோசித்து பாருங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாலும் சரி, படிப்பாக இருந்தாலும் சரி, எல்லாமே எப்படி இருக்கும். நீங்கள் வந்து அதே மாதிரி உங்களுடைய அவுட் சைட் கிளாஸ் ரூம் எப்படி, என்ன மாதிரி டெவலப்மெண்ட்டு, கேம்பஸ் என்விரான்மெண்ட்டு, இந்த ஃபேக்டர்ஸ் எல்லாமே முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். ரைட்டா? ஸோ நிறைய பேர் இது பார்க்குறதுல கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் கேம்பஸ் என்விரான்மெண்ட் எப்படி இருக்கும். ஏன்னா அடுத்த 3 வருஷமோ 4 வருஷமோ 5 வருஷமோ ஒரு இன்டகிரேட்டட் கோர்ஸ் படித்தோம்னா அதுக்கு நம்மளை டெவலப் பண்ணி நம்மளை ஒரு பெரிய பர்சனாலிட்டியை உருவாக்குவது அந்த கேம்பஸ். ஸோ நமக்கு ஒரு சூப்பரான கேம்பஸாக இருக்க வேண்டியது அவசியம். இந்த பாயிண்ட் நம்ம ஆல்ரெடி பேசிட்டோம். அக்ரிடிட்டேஷன் வந்து இதில் ஒரு சின்ன மிஸ் பாயிண்ட். அங்கே அக்ரிடேஷன்னா இப்போ நான் இங்கே நேக்குன்னு இருக்கு இல்லையா, நேஷனல் அக்ரிடேஷன் கவுன்சில்னு சொல்லிட்டு அந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா A+, AA+ or A- வந்து ட்ரிபிள் ஏ அப்படின்னு கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த அக்ரிடேஷன் அது. அதே மாதிரி அப்ரூவல் ரெண்டும் நம்ம பேசியிருப்போம். ஸோ இங்கே நம்ம அந்த பாயிண்ட்ல வந்து அக்ரிடேஷனுடைய அந்த ஸ்டேட்டஸ் ஆஃப் University ரேங்கிங் நம்ம இதை பற்றி பேசணும், அதை நம்ம விட்டுட்டோம். ஸோ இங்கே நம்ம பார்க்க போகிறது அது ஃபர்தராக இந்த யூனிவர்சிட்டியோ அல்லது காலேஜோ உங்களுக்கு இது வந்து அக்ரிடேஷன் மட்டும் இல்லை, வந்து எப்படி இது வந்து சர்டிஃபிகேட், என்னென்ன சர்டிஃபிகேட், என்னென்ன இதுக்கெல்லாம் வாங்கியிருக்காங்க, இது வெல் நோனா, என்னென்ன டிகிரி அவார்டு கொடுக்குறாங்க, என்னென்ன ஏரியா ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படிங்கிறது ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம சாய்ஸ் ஆஃப் அக்ரிடேஷன். சி நம்ம சப்ஜெக்ட்டுக்கு அக்ரிடேஷன் முக்கியமாக நம்ம ஏற்கனவே பேசணும் அது. Right? So very very important.
அதுக்கு அடுத்து ரொம்ப முக்கியமானது என்ன காலேஜ்? University கான்ஸ்டியூண்ட் காலேஜா? இப்போ வந்து நார்மலாக இதை வந்து நம்ம கவர்மெண்ட் காலேஜ்னு சொல்லல, Government of India college, government of state government, இல்லை அட்டானமஸ் பாடி இந்த மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ கவர்மெண்ட் காலேஜ் அல்லது ப்ரைவேட் எய்டட் காலேஜ் அதுவாக இருக்கலாம், அல்லது ப்ரைவேட் அன்எய்டட் காலேஜாக இருக்கலாம், அப்புறம் வந்து டீம்டு டு பி University ஆக இருக்கலாம், அல்லது ஓப்பன் University ஆக இருக்கலாம். அப்போ நீங்கள் படிக்க போகிற கோர்ஸ் படிக்க போகிறது என்ன மாதிரி காலேஜ்? இப்போ வந்து அப்ரூவலுக்கு ரெண்டு விஷயம் இருக்குது பார்த்துக்கோங்க. ஒன்று வந்து யூஜிசி அப்ரூவல் கொடுக்குறது, யூஜிசி அப்ரூவல் கொடுக்க காலேஜ். இது எல்லாமே ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜஸ் ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் மேனேஜ்மெண்ட் இன்ஜினியரிங் கொடுக்குற வந்து ஏஐசிடிஇ நீங்கள் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இது ரொம்ப முக்கியமானது, நமக்கு தெரியணும். Okay, right. அடுத்த முக்கியமான விஷயம் காஸ்ட். நம்ம படிக்கிறதுக்கு எவ்வளவு செலவாகும், ஒரு டிகிரி முடிக்கிறதுக்கு எவ்வளவு செலவாகும், என்னென்ன மாதிரி செலவு அங்கே இருக்கும், என்னென்ன மாதிரி சர்வீஸ் கிடைக்கும், ரைட்டா? ஸோ நம்ம வேல்யூ ஃபார் மணி ரொம்ப ரொம்ப முக்கியம். வேல்யூ ஃபார் மணி நமக்கு எப்படி வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், ரைட்? அடுத்து இம்பார்ட்டண்ட்டு கோர்ஸ் கண்டென்ட், ரொம்ப ரொம்ப முக்கியமான கோர்ஸ் கண்டென்ட், ரைட்? என்ன கோர்ஸு, கோர்ஸ் சிலபஸ்ஸு, என்ன மாதிரி ஸ்டடி, என்னென்ன ஏரியா கவர் பண்ணுவாங்க அந்த சப்ஜெக்டில், கண்டிப்பாக கோர்ஸ் கண்டென்ட் இது தெரியணும். ஓகே, இது ஒரு வித்தியாசமான ஸ்லைடு. டிஸ்டன்ஸ்னால் நானே வந்து யோசிச்சுட்டு இருந்தேன் இதில் எப்படி கொடுக்குறதா வேணாமா அப்படின்ட்டு. இந்த டிஸ்டன்ஸ் என்னென்னா ரியல் டிஸ்டன்ஸ், நியூமெரிக்கல் டிஸ்டன்ஸ் அப்படிங்கல. இது வந்து எப்படின்னா நம்ம சப்ஜெக்ட் படிக்க போகிறோம். சப்ஜெக்டில் வந்து இன்றைக்கி சப்டிவிஷன் நிறைய வந்து சப்ஜெக்ட் இருக்குது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஃபிசிக்ஸ் இருக்குங்க, எலக்ட்ரானிக் சயின்ஸ்னு ஒன்று இருக்குது. அப்போ எலக்ட்ரானிக் மீடியான்னு ஒன்று இருக்குது, எலக்ட்ரானிக்ஸ்னு ஒன்று இருக்குது, பிஎஸ்சி எலக்ட்ரானிக்ஸ்னு ஒன்று இருக்குது. ஆனால் ஃபிசிக்ஸ் வந்து டீவியேஷன் இருக்குது. அப்போ ஒவ்வொரு சப்ஜெக்ட்டும் நம்ம எவ்வளவு டிஸ்டன்ஸ் ஒரு புதுசாக ஒரு டிகிரியை படிக்க போகிறோம், மெயின் சப்ஜெக்டில் என்ன மாதிரி டீவியேஷன், என்ன டிஃப்ரென்ஸ் விடும் அப்படிங்கிறது பார்க்கணும். நம்ம க்ரைட்டீரியாவில் இது ஒத்து வர விஷயமா அப்படிங்கிறது கண்டிப்பாக பார்க்கணும். How you are going distance from the original plan. அடுத்தது வந்து டைவர்சிட்டி, ரொம்ப முக்கியமானது டைவர்சிட்டி. நம்ம வந்து காலேஜ் இந்த கமிட் ஆகிடுச்சு, எல்லாமே ரைட்டு, எல்லாம் என்னென்ன டைவர்சிட்டி இங்கே கிடைக்குது, என்னென்ன மாதிரி நமக்கு என்விரான்மெண்ட் கிடைக்குது, நமக்கு என்ன மாதிரி எக்ஸ்போஷர் கிடைக்கும், அப்புறம் வந்து வேறு என்ன பெர்ஸ்பெக்டிவ்ஸ் மாதிரி கிடைக்கும், என்னென்ன பேக்ரவுண்ட் அங்கே இருக்குது, இது எல்லாமே பார்க்கணும். So this like what are the diversity we can really get to know about it in the college campus. அடுத்து சூப்பரான ஒரு விஷயம், extra curricular activity, co curricular activity காலேஜில் இருக்கா, ரைட்? இது நம்ம ஸ்கூல் போட்டிருக்க வந்து சில இடத்துல வந்து ஃபாரின்லலாம் காலேஜே ஸ்கூல் இந்த மாதிரி ஸ்கூலு அப்படின்னு தான் சொல்லுவாங்க, அந்த மாதிரி. ஸோ இது என்ன எப்படி இருக்கும், என்ன மாதிரி ஆக்டிவிட்டீஸ் கிடைக்கும், நம்ம பர்சனலாக வேறு என்னென்ன டெவலப் பண்ணிக்க முடியும் அதர் தேன் ஸ்டடீஸ் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சிக்க முடியும், தெரிஞ்சிருக்கணும். அடுத்தது முக்கியமானது என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் உங்கள் காலேஜ்லேயோ இருக்குது, இதெல்லாம் பார்க்கணும், யார் மூலமாக தெரிஞ்சுக்கணும். கேம்பஸ் எப்படி இருக்குது, அப்புறம் வந்து லைப்ரரி எப்படி இருக்குது, லேப் எப்படி இருக்குது, ரெக்ரியேஷன் ஸ்பேஸ் எப்படி இருக்குது, டெக்னாலஜி ரிசோர்ஸஸ் எப்படி இருக்குது, நீங்கள் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இருக்குது, விர்ச்சுவல் ரியாலிட்டி இருக்குது, என்னென்ன ரிசோர்ஸஸ் நம்ம வந்து என்ஹான்ஸ் பண்ணி நம்மளுடைய லேர்னிங் ப்ராசஸ் எக்ஸ்பீரியன்ஸையும் சூப்பர் பண்ண முடியும். அதே மாதிரி அண்டு நம்மளுடைய பர்சனல் டெவலப்மெண்ட்டு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. பர்சனல் டெவலப்மெண்ட்டு எந்த அளவுக்கு இது பயன்படும் அப்படிங்கிறது பார்க்கணும். Of course vitamin M, finance. நம்ம என்ன படிக்க போகிறோம், என்ன மாதிரி செலவாகும், வேறு மாதிரி நம்ம வெளிநாட்டு படிக்க போகிறோமா, இல்லை நம்ம ஊர்லேயே வேறு வேறு ஊரில் இருக்க போகிறோமா, வில்லேஜா, டவுனா, கார்ப்பரேஷனா, மல்டிநேஷ்னல் கம்பெனி இருக்க மாதிரி பெரிய இடமா, இல்லை காஸ்மோபாலிட்டனா அப்படிங்கிறது தெரியணும். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் மதுரையில் படிக்கலாம், அல்லது சென்னையில் படிக்கலாம், இல்லை டெல்லியில் போய் படிக்கலாம். ஒன்று ஒன்றுக்கு ஒவ்வொரு காஸ்ட் இருக்குது. திருநெல்வேலியில் இருக்கலாம், திருநெல்வேலியோட வேறு காஸ்ட் இருக்குது. ஸோ இது எல்லாத்துக்கும் பார்க்கணும், என்னென்ன மாதிரி செலவு வரும், இதுக்கு எப்படி ஃபைனான்ஸு அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சுக்கணும். இது இம்பார்ட்டண்ட். லொக்கேஷன், நீங்கள் எவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி ஒரு கல்லூரிக்கு போகணும், அதனால் உங்களுக்கு என்ன மாதிரி விரயமாகும் டைமு, அது ஒர்த்தா அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணது, எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்கீங்க, ஸோ வீட்டிலேருந்து போகிறதா இல்லை உங்கள் ஹோம் ஸ்டேட்லேருந்து வேறு ஸ்டேட்டுக்கு போகணுமா, டிஸ்ட்ரிக்டில் இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி இந்த ஃபேக்டரியும் கண்டிப்பாக பார்க்க வேண்டும். இப்போ முக்கியமான விஷயம் வந்து ரேங்க் பண்ணணும். நம்ம ப்ரியாரிட்டி என்னென்ன ப்ரியாரிட்டி நம்ம ஏழியர் வீடியோவில் பேசியிருக்கோம், பழைய வீடியோ நீங்கள் பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம வந்து லிஸ்ட்டில் பார்க்குறோம். சரி, இந்த காலேஜ் இந்த கோர்ஸு, அப்போ நம்ம ப்ரியாரிட்டி பண்ணையில் ஒரு லிஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணையில் ஓகே என்னென்ன கோர்ஸ் எல்லாம் எனக்கு சூப்பராக இருக்குது, இதெல்லாம் ப்ரோஸாக இருக்குது, இதெல்லாம் எனக்கு கான்ஸாக இருக்குது, இந்த ப்ரோக்ராமுக்கு எனக்கு இது கரெக்டாக இருக்குது, இந்த ப்ரோக்ராம் சரியில்லை, இந்த லொக்கேஷன் சரியாக இருக்குது, இந்த லொக்கேஷன் சரியில்லை, இல்லை இந்த காலேஜ் சரியாக இருக்குது, இந்த காலேஜ் சரியில்லை. ஸோ எவ்வளவாக இருந்தாலும் short term and long term ப்ராஸ்பெக்டில் நமக்கு இந்த இடம் போக முடியுமா வேண்டாமா அப்படிங்கிற ப்ரியாரிட்டி வச்சு நம்ம வந்து Choose பண்ண வேண்டும். ரொம்ப ரொம்ப முக்கியம். சேஃப்டி. இப்போ என்னென்னா அப்ராடில் இது ரொம்ப காமனான ஒரு விஷயம். நம்ம இந்தியாவில் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது. அதனால் நம்ம ஒரு கல்லூரிக்கோ ஒரு பள்ளிக்கோ போகிறோம்னா, ஒரு காலேஜுக்கு ஒரு University க்கு போகிறோம் அப்படின்னா என்ன மாதிரி சேஃப்டி, என்னென்ன பிரச்சனை இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லையா, நல்ல ஒரு அமைதியான இடமா, எதுவும் குழப்பம் இல்லாத ஒரு இடமா அப்படிங்கிறத நம்ம பார்க்குறது கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். That's it. அடுத்து ரொம்ப முக்கியமானது size of the institution. Class size எவ்வளோ பெரிய இம்பேக்ட் உருவாக்கும். ஏன்னா என்னென்னா சின்ன இப்போ வந்து ஒரு கிளாஸ் இருக்குது, இந்த கிளாஸில் வந்து ஒரு 40 பேர் 50 பேருக்கு இருந்தால் இங்கே இண்டிவிஜுவல் இன்ட்ராக்ஷன் நல்லாயிருக்கும். நீங்கள் 150 பேர் 200 பேர் வச்ச கிளாஸ்லாம் நடத்துகிறாங்க, கோச்சிங் இன்ஸ்டியூட்லாம் நடத்துகிறாங்க. அப்போ யாரை யாருக்கும் தெரியவே தெரியாது. பட் கல்லூரிக்கும் ஒரு பள்ளிக்கும் போகிற பிள்ளைங்க எதுக்குன்னா ஒரு இன்ட்ராக்டிவ் பிளாட்ஃபார்ம், ஒருத்தர் ஒருத்தர் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ அதனால் உங்களுக்கு என்ன மாதிரி கிளாஸ் வேணும், டிஸ்கஷன் பேஸ்ட் கிளாஸு இருக்கணும். அதே மாதிரி பிக் லெக்சர்ஸ் இருக்குது அப்படின்னா, ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறாங்க அப்படின்னா எப்படி ஸ்டூடெண்ட்டு என்ன மாதிரி ஸ்ட்ரக்சரு, எவ்வளவு மணி நேரம் நம்ம இருக்க போகிறோம், இது எல்லாமே நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். So size of the class size is very very important. Finally student body, union leadership, என்னென்ன மாதிரி யூனியன் இருக்குது. நம்ம வந்து இப்போ ஜேஎன்யூன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸான union JN union, JNU Jawaharlal University Delhi. அது மாதிரி கல்லூரிகள் இப்போ நிறைய இடத்துல யூனியனே இல்லை, எலெக்ஷனே நடக்கிறது இல்லை. பட் அதை தாண்டி ஸ்டூடெண்ட் பாடியில் நீங்கள் வந்து என்னென்ன மாதிரி கான்ட்ரிபியூட் பண்ண முடியும், ஓகே, என்னென்ன விஷயங்கள் இருக்குது. இப்போ நீங்கள் ஹை ஸ்கூல்லேருந்து இப்போ ஒரு இடத்துல படிச்சிருப்பீங்க, ஸ்கூல்லேருந்து இப்போ ஹை ஸ்கூல் போயிருப்பேன், ஹையர் செகண்டரி போயிருப்பீங்க. திடீர்னு பார்த்தா அந்த ஹையர் செகண்டரியில் படித்த பெரிய ஒரு வாலுமினஸ் ஒரு பெரிய காலேஜ் ஸ்கூலில் படிச்சிருப்பீங்க. அப்புறம் பார்த்தா ஒரு இத்தினூண்டு ஒரு காலேஜுக்கு போண்டிருக்கும். சம்டைம் பார்த்தா ஒரு இத்தினூண்டு ஸ்கூலில் இருப்பீங்க, ஒரு பெரிய காலேஜுக்கு படிக்க போவீங்க. ஸோ இதை மாதிரி எப்படி இடத்துக்கு நம்ம போகிறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஓகே, ஸோ அந்த ஸ்மாலர் தி குரூப்னா இன்டிமேசி அதிகமாக இருக்கும். பெரிய குரூப்பு பெரிய இடம்னா நிறைய இன்டிமேசி இருக்காது. இப்போ நம்ம பேசியிருக்கோம் வந்து சில ஃபேக்டர்ஸ் மட்டும் நம்ம பேசியிருக்கோம். ஏன்னா இந்தந்த விஷயங்களை நீங்கள் மனசில் வைங்க. அதை மனசில் வச்சுட்டு ரெண்டு விஷயம் அந்த விஷயத்தை நம்ம பேச காரணம் என்னென்னா, ஒன்று இந்தியன் லெவலையும் பற்றி பேசியிருக்கோம், அப்ராட் ரெண்டையும் சேர்த்து மிக்ஸ் பண்ண பண்ணலாம் உங்களுக்கு வந்து ஒரு வித்தியாசமாக இருந்திருக்கும். ஸோ இன்றைக்கி இந்தியன் சுச்சுவேஷனில் நீங்கள் எங்கே படிக்க போகணும், எப்படி படிக்க போகணும், என்ன கோர்ஸ் படிக்க போகணும், என்ன University யில் படிக்க போகணும், எந்த கேம்பஸில் படிக்கணும், எந்த ஊரில் படிக்கணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணணும். ஏன்னா நீங்கள் முதல் வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க என்ன Career, என்ன வேலை, என்ன சம்பளம், எந்த ஊரில் வேலை பார்க்கணும், எந்த மாதிரி லைஃப் ஸ்டைல் வேணும் அப்படிங்கிறத பார்த்தோம். அதற்கடுத்து அந்த மாதிரி லைஃப் ஸ்டைலில் அந்த மாதிரி சம்பளம் அந்த மாதிரி இடத்துக்கு போகிறதுக்கு உங்களுக்கு எந்த விதமான படிப்பு வேண்டும், எங்கு படிக்க வேண்டும் என்பதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பேசியிருக்கோம். மீண்டும் இதே மாதிரி ஏதோ ஒரு வீடியோட மீண்டும் சந்திப்போம். Thank you very much.
Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.